அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளை காலை நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் இதை வந்து அவசர பதிவு. இது அவசர பதிவு மட்டும் கிடையாதுங்க. நாளைக்கு நம்ம வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அவசிய வழிபாடு. அதனால தான் இது வந்து ஒரு அவசர பதிவு, அதோட சேர்த்து ஒரு அவசிய பதிவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். எந்த ஒரு சிறப்பான நாள்லையும் நாம் செய்யக்கூடிய முதல் விஷயம் அப்படிங்கிறது அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களோட பலன்களையும் தீர்மானிக்கும். வருடத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த குறிப்பிட்ட நாள் விரத நாட்களில் நாம் காலையில் எழுந்திரிச்சதும் செய்ய வேண்டிய முதல் விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயம் வந்து நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக இருக்கணும். நாளைய தினம் தைப்பூச திருநாள். வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக முக்கியமான திருநாள். செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நாளைய தினம் என்னெல்லாம் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கும் சரி நேற்றும் சரி நிறைய பதிவுகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போய் எல்லா பதிவுகளையும் பார்த்து நீங்களும் பயனடைங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நாளைய தினம் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் குளிச்சுட்டும் செய்யலாம், அல்லது குளிக்காமலும் நீங்கள் இதை செய்யலாம். முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு செய்யலாம். ஆனால் தைப்பூச விரதம் அப்படிங்கிறதால எல்லாருமே நாளைக்கு தலை குளிப்பது அப்படிங்கிறது அவசியமாகிறது. நிறைய பேர் காலையில் எழுந்ததும் பெட் காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும், அல்லது தூங்கி எழுந்ததுமே டீயோ காஃபியோ அல்லது வேறு ஏதாவது ஹெல்த் ட்ரிங்க்ஸோ குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ஆனால் நாளை ஒரு தினம் நீங்கள் எந்த ஒரு பானத்தையும் அரு பருகுவதற்கு முன்பு, தண்ணீர் குடிப்பதற்கு முன்பும் இந்த ஒரு வரி மந்திரத்தை ஆறு முறை நீங்கள் மனமாற உச்சரிங்க. ரொம்ப ஆழமாக அதனுடைய பொருள் அறிந்து நீங்கள் உச்சரிங்க. அப்படி நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நாளை தினம் முழுதும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் உங்களுக்கு முழு வெற்றியை தரும். ஏன்னா நம்ம காலையில் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சாதாரண மந்திரம் கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த முருகனுடைய வேல் மந்திரம். நாளைக்கு தைப்பூசத்தில் அந்த தினத்துல தான் முருகர் தன்னுடைய அன்னைக்கிட்ட இருந்து அந்த வேலை வாங்கினார். அதனால வேல் வழிபாடு ரொம்ப ரொம்ப நாளைக்கு முக்கியம், அவசியம். நாளைய தினம் வேல் மாறல் அப்படிங்கிறத பாராயணம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மந்திரத்தை நீங்க சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, நம்ம மாதவிடாய் காலம் தீட்டு காலங்களில் இருக்கிற நான் சொல்லலாமா அப்படின்ட்டு பல்வேறு சந்தேகங்கள் உங்களுக்கு வரும். இது வந்து நம்ம பூஜை அறைக்கு போய் தீபம் ஏற்றி அதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க போகிறோம். அதுவும் ஆறு முறை நம்ம உச்சரிக்க போகிறோம். கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ நின்று கொண்டு நீங்கள் இதை உச்சரிப்பது, உங்கள் கைகளை இரண்டு கைகளையும் முருகனை கூப்பிய வண்ணம் இருக்கணும். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம்.
உச்சரிச்சுட்டு நீங்கள் மனது வழியாகவே முருகனை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் நாளை தினம் நிறைவேற்றப்படும். அதனால் எல்லாருமே வந்து இதை நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்க. இப்போது நாளைக்கு நம்ம குளிக்கிற தண்ணீரில் எந்த பொருள் சேர்க்கணும்? ஏதாவது ஒரு சிறப்பான தினங்களில் எப்படி வந்து நம்மளுடைய வீட்டை, நம்மளுடைய பூஜை அறையெல்லாம் முன்னாடி நாளே சுத்தம் செய்து வைக்கிறோமோ, விளக்குகளை எல்லாம் அழகாக க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு வைக்கிறோமோ, நம்முடைய உடம்பை, மேல் உடம்பை சுத்தம் செய்வதற்கு நம்ம குளித்தாலும் நம் உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், பயம், பதற்றம், பொறாமை குணம், கோபம், இது எல்லாம் போயிட்டு நம்ம வந்து நல்ல ஒரு நேர்மறையான அதிர்வுகளை கொண்ட ஒரு நபராக மாறுவதற்கு இந்த மாதிரி சிறப்பான நாட்களில் தண்ணீரில் ஏதாவது ஒரு சிறப்பான பொருள்களை போட்டு குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. அந்த வகையில் நாளைய தினம் நீங்கள் சுத்தமான சந்தனம் இருக்குது இல்லையா, அந்த சந்தன பொடி, சுத்தமான சந்தன பொடி உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. அல்லது சந்தனை கட்டை இருந்துச்சுன்னா அதை இழைச்சி ஒரு துளி நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. அது வந்து வெந்நீராக இருந்தாலும் சரி அல்லது நார்மல் தண்ணீராக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை கலந்துக்கலாம். ஒரு பக்கெட்டுக்கு ஒரு துளி சந்தனம் நீங்கள் கலந்துக்கிட்டாலே போதும், நல்லா உங்கள் மனது வந்து புத்துணர்ச்சி அடையும், குளு குளுமையை தரும். சந்தனம் அப்படிங்கிறது குளிர்ச்சியான பொருள், அது வந்து நமக்கு குளிர்ச்சியை தரும். மனம் வந்து ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கும், புத்தியும் தெளிவடையும். இப்போ தலை குளிக்கிறவங்க தலைக்கே அந்த தண்ணீரை ஊற்றி கொள்ளலாம். மேலுக்கு குளிக்கிறவங்க அந்த தண்ணீரால் மூன்று முறை தலையில் வந்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலுக்கு குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இதை வந்து நீங்கள் செய்யலாம். குளிக்கும் பொழுதும் நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ நின்று குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் குளிக்கும் பொழுது ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார கூட சொல்லிக்கலாங்க. இப்போது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் மந்திரம். இந்த வேல் மந்திரத்தை ஏன் நாளைக்கு காலையில் நான் உங்களை உச்சரிக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வேல் அப்படிங்கிறதே நமக்கு வர பிரச்சனைகளை எல்லாம் தகர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முருகனின் ஆயுதம். அந்த வேலுக்கான மந்திரத்தை நாளைக்கு காலையில் நம்ம ஆறு முறை உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு அளவில்லாத நன்மைகள் வந்து சேரும். அப்படி என்ன அந்த சிறப்பு வாய்ந்த மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு ஆறு முறை உச்சரிங்க. இந்த சக்தி வாய்ந்த வேல் மந்திரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் சண்முக கவசம் அப்படிங்கிற ஒரு நூலில் இதை இயற்றியிருக்கிறாருங்க. கடும் நோயினால் தீர்க்கவே முடியாத மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகள் இந்த சண்முக கவசத்தை நாற்பத்தெட்டு நாட்களோ அல்லது இருபத்தோரு நாட்களோ தொடர்ந்து பாராயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக அவருடைய நோய் வந்து நீங்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. நிறைய பேர் வீ வந்து இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வேல் வாங்கலாமா, வீட்டில் வைத்து வழிபடுவதற்கு உகந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக வேலை நீங்கள் வாங்கலாம். ஆனால் அளவு மட்டும் சிறிய அளவில் நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். இந்த வேலை வாங்குவதற்கும் நாள், அதுக்கப்புறம் வந்து நம்ம நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதில் பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த நட்சத்திரமாக கருதப்படுது. பூசம், பரணி, விசாகம், அது மட்டும் இல்லாமல் திதிகளில் ஷஷ்டி, அமாவாசை இதை மாதிரியான தினங்களில் நீங்கள் தாராளமாக வேலை வந்து வாங்கலாம். இந்த வேலை வாங்கி நம்ம அப்படியே பூஜை ரூமில் வைப்பதற்கு பதிலாக அதில் சுத்தமாக ஒரு ஆறு பொருள்களால் அபிஷேகம் செஞ்சுட்டு நெல்லில் ஒரு மணி நேரம் வைக்கணும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் இருக்குது இல்லையா, அதில் ஒரு மணி நேரம் அந்த வேலை வந்து மூழ்கி வைக்கணுமா. அதுக்கப்புறம் அதை எடுத்து தொடச்சிட்டு விபூதியில் வந்து ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பொட்டெல்லாம் வச்சு நம்ம முருகர்கிட்ட அந்த வேலை வைப்பது அப்படிங்கிறது நல்லது. வேலினோட மேல் பகுதி கூர்மையான பகு பகுதி அப்படியே வந்து வெறுமனே தெரியக்கூடாது. அதில் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமமோ அல்லது சந்தன குங்குமமோ வச்சு தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த வேல் தானம் செய்கிறார்கள். இந்த வேல் தானம் செய்யும் பொழுது சரியான முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை வந்து வாங்கிட்டு வந்து அதை நாற்பத்தெட்டு நாட்களோ இருபத்தோரு நாட்களோ அல்லது ஒன்பது நாட்களோ நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்து அதன் பிறகு நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையோ நீங்கள் எந்த கோவிலில் வேண்டிக்கினீங்களோ அந்த கோவில் உண்டியல்ல அதை வந்து நீங்கள் போடலாம். அப்படி போடும்பொழுது நம்ம என்ன பிரார்த்தனை வைத்தோமோ அது வந்து நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா வேல் அப்படின்னா அது வெற்றியை குறிக்கும் ஒரு சொல்லாக திகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சில வேலுக்கு அடியில் ஸ்டாண்ட் இருக்கும், சில வேல் வந்து வெறுமனே வந்து ஸ்டாண்ட் இல்லாமல் அப்படியே வந்து ஒரு குச்சி மாதிரி இருக்கும். எப்படியாக இருந்தாலும் சரி, நம்ம அதை பூஜை அறையில் வைக்கும்போது அந்த வேலுக்கு கீழே பச்சரிசியோ அல்லது விபூதியையோ வச்சு அதற்கு மேலே இந்த வேலை வைப்பது தான் சரி. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.